Praise Lord. சின்ன பிள்ளைங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்களோட வளர்ச்சியில் அவங்க பிறப்பாங்க, தவழ்வாங்க, முட்டி போடுவாங்க, உட்காருவாங்க, எழுந்து நடந்துகிட்டே இருப்பாங்கங்க. அவங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. அவங்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். அவங்க அவங்களோட சந்தோஷம் பெரிதாக இருக்கும். அவங்களோட வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் இருக்கும். அவங்களோட காரியத்தை அவங்க நேர்த்தியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏசப்பா அவங்களுக்கு தேவையான பலனை கொடுத்துட்டே இருக்காரு. அதே போல தான் இன்றைக்கி உங்களுக்கும் ஏசப்பா சொல்லுகிற காரியம் ஒன்று ராஜாக்கள் ஐந்து நான்கு, இப்பொழுதும் என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. உங்களோட வளர்ச்சிக்கு எந்த விதமான தடைகளும் இல்லைங்க. உங்கள் சமாதான குலைச்சலை தேவன் எடுத்து போட்டார். உங்களுக்கு ஒரு சமாதான வாழ்க்கை கொடுத்துருக்காரு. உங்கள் காரியத்தில் உங்களுக்கு விரோதி இல்லை, இடையூறு இல்லை. நீங்கள் ஒரு சமாதானமான வாழ்க்கையை காண போகிறீங்க. உங்களுக்கு தடையாக இருக்கிற காரியங்கள் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நீங்களே உங்களுக்கு தடையாக இருப்பீங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு நீங்களே விரோதியுமாய் இடையூறாக இருக்கீங்க. கர்த்தர் அதை விரும்பவே இல்லை. உங்களுடைய சோம்பல்களை எடுத்து போடுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதல் தருவார். உங்களுடைய எல்லா குழப்பங்களும் நீங்கும். நீங்கள் சமாதானமான ஒரு முடிவை காண போகிறீங்க. அதற்காக தேவனை துதித்து ஆராதித்து தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுடைய தடைகள் எல்லாவற்றையும் தேவன் நீக்கி போட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகலாம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு பாராட்டின இளைப்பாறுதலுக்காகவும் அப்பா நன்றி ராஜா. எங்களுக்கு ஒருவரும் விரோதி இல்லை, எங்களுக்கு இடையூறு இல்லை தகப்பனே. நாங்களும் இந்த குழந்தைகளைப் போல சந்தோஷமாய் சிரித்து மகிழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உம்முடைய தெய்வீக வல்லமை எங்களை ஆட்கொள்ளட்டும் இசப்பா. இதோ ராஜாவே, நீர் எங்களுக்கு தந்த இளைப்பாறுதல் எங்கள் இருதயங்களை ஆளக்கடவுது. எல்லா தடைகளையும் ஆண்டவரை இடையூறுகளை நீக்கின தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன்.